என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 11வது அதிகாரத்தில் 2வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அகந்தை வந்தால் இலச்சையும் வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். இலச்சை என்று சொன்னால் அது எதை காட்டுகிறது? வெட்கத்தை, அவமானத்தை உண்டு பண்ணும் என்று சொல்லி கர்த்தர் இங்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். அகந்தை ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட விளைவுக்கு நேராய் அவனை நடத்த ஆரம்பிக்கும், அது எதை கொண்டு வரும்? அவன் வெட்கப்படத்தக்கதாய் தலைகுனியத்தக்கதான ஒரு நிலைக்கு நேராய் அது தள்ளிவிடும் பாருங்கள். அகந்தை அப்படி என்று சொன்னால் மேட்டிமையான சிந்தை, பெருமை. சில பேருடைய பேச்சிலேயே பெருமை நம்ம பார்க்கலாம். சில பேருடைய பார்வையிலேயே நம்ம பெருமையை பார்க்க முடியும் பாருங்க. வீட்டில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல என்று சொல்லி சில பேர் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அந்த பெருமையெல்லாம் அவங்களுக்கு மேன்மையை கொண்டு வராது, மாறாக வெகு சீக்கிரத்தில் எதை கொண்டு வரும்? தலைகுனிவை கொண்டு வரும், அவமானத்தை கொண்டு வரும், நிந்தையை கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, நம்முடைய வாழ்க்கையில் எந்த சமயத்திலும் பெருமை நிறைந்த பேச்சு இருக்கவே கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. எல்லா சமயத்திலும் தாழ்மையை நம்ம தரித்து கொள்ளணும். நம்ம மூலமாக கர்த்தர் பல காரியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கலாம். அதனால் பெருமை வந்துடக்கூடாது. அந்த இடத்துல கர்த்தருடைய பெரிய கிருபை, கர்த்தருடைய பெரிதான தயவு என்று சொல்லி அவரையே நாம் மகிமைப்படுத்த வேண்டும் பாருங்க. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, மறந்து உனக்குள் அகந்தை ஏற்பட்டு விடவே கூடாது. அகந்தை உள்ளவர்களுக்கு நிச்சயமாய் ஒரு தலைகுனிவு ஏற்படும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். தாழ்மையை தரித்து கொள்வோம். ஆண்டவரிடத்தில் மென்மேலும் கிருபையை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.